ஸ்ரீதேவி கருமாரி உன்ன அன்னையே, ஏ ஸ்ரீதேவி கருமாரி அன்னையே, உள்ளம் தெய்வம் என்று தொழுவதெல்லாம் உன்னையே. ஸ்ரீதேவி கருமாரி அன்னையே, உள்ளம் தெய்வம் என்று தொழுவதெல்லாம் உன்னையே. தாமரையாய் பூத்திருக்கும் உன் இரு பாதம், தாமரையாய் பூத்திருக்கும் உன் இரு பாதம், தஞ்சமென்று வருபவர்க்கு ஆறுதல் கூறும் ஸ்ரீதேவி ஸ்ரீதேவி கருமாரி அன்னையே. அருள் தேடி வருபவர்க்கு ஒரு வீடு அம்மா கருமாரி அம்மா. அருள் தேடி வருபவர்க்கு ஒரு வீடு அம்மா. நீ வீற்றிருக்கும் திருவேற்காடு அம்மா, நீ வீற்றிருக்கும் திருவேற்காடு, அருள் தேடி வருபவர்க்கு ஒரு வீடு அம்மா. நீ வீற்றிருக்கும், நீ வீற்றிருக்கும் திருவேற்காடு, திரிசூலம் போல் எமக்கு காவலும் இல்லை, திரிசூலம் போல் எமக்கு காவலும் இல்லை. உன் திரு சாம்பல் அணிந்தவர்க்கு துன்பமும் இல்லை, உன் திரு சாம்பல் அணிந்தவர்க்கு துன்பமும் இல்லை. ஸ்ரீதேவி கருமாரி அன்னையே. மங்களமும் குங்குமமும் உனது சீதனம், மங்களமும் குங்குமமும் உனது சீதனம், எமை மடியேந்தி காப்பதற்கோ சிங்க வாகனம். மங்களமும் குங்குமமும் உனது சீதனம், எமை மடியேந்தி காப்பதற்கோ சிங்க வாகனம்.
மங்கையர்கள் வேண்டுகின்ற தாலிபாகியமும் என்றும் மறவாமல் வழங்குவதே உனது ஆலயம். மங்கையர்கள் வேண்டுகின்ற தாலிபாகியமும் என்றும் மறவாமல் வழங்குவதே உனது ஆலயம். ஸ்ரீதேவி கருமாரி அன்னையே உள்ளம் தெய்வம் என்று தொழுவதெல்லாம் உன்னையே. கொடிமலராய் தேவி நீ சிரிக்க வேண்டும், உன் திருவடியில் மலர்கள் தூவி துதிக்க வேண்டும். கொடிமலராய் தேவி நீ சிரிக்க வேண்டும், உன் திருவடியில் மலர்கள் தூவி துதிக்க வேண்டும். கதிர்களிலே நெல்மணியாய் குலுங்க வேண்டும் அம்மா. கதிர்களிலே நெல்மணியாய் குலுங்க வேண்டும், பாலூற்றி பொங்கலிட்டு வணங்க வேண்டும் அம்மா. பாலூற்றி பொங்கலிட்டு வணங்க வேண்டும். கொடிமலராய் தேவி நீ சிரிக்க வேண்டும், உன் திருவடியில் மலர்கள் தூவி துதிக்க வேண்டும். கதிர்களிலே நெல்மணியாய் குலுங்க வேண்டும், பாலூற்றி பொங்கலிட்டு வணங்க வேண்டும் அம்மா. பாலூற்றி பொங்கலிட்டு வணங்க வேண்டும். ஸ்ரீதேவி கருமாரி அன்னையே உள்ளம் தெய்வம் என்று தொழுவதெல்லாம் உன்னையே. தாமரையாய் பூத்திருக்கும் முன்னிருப்பாதம் தஞ்சமென்று வருபவர்க்கு ஆறுதல் கூறும். தஞ்சம் என்று வருபவர்க்கு ஆறுதல் கூறும். ஸ்ரீதேவி கருமாரி அன்னையே அம்மா அம்மா கருமாரி அம்மா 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 ஸ்ரீதேவி அம்மா கருமாரி அம்மா.